நடிகை jyothika ஒரு தமிழ் திரைப்பட நடிகை ஆவார். இவர் தமிழ் மொழி திரைப்படங்களிலும் அதிகமாக நடித்துள்ளார். இதனை தவிர கன்னடம், மலையாளம், தெலுங்கு மற்றும் ஹிந்தி ஆகிய மொழிகளில் நடித்துள்ளார். kushi, perazhagan, chandramukhi மற்றும் மொழி போன்ற திரைப்படங்களில் நடித்ததற்கான விருதுகளையும் பெற்றுள்ளார். இவர் கலைமாமணி விருதினையும் பெற்றுள்ளார். தற்பொழுது நீண்ட இடைவெளிக்கு பிறகு மலையாள திரைப்படமாகிய how old are you திரைப்படத்தை தமிழில் மேலுருவாக்கம் செய்யப்பட்டு நடித்துள்ளார். jyothika மும்பையில் சந்தர் சாதனா என்ற திரைப்பட தயாரிப்பாளருக்கு மகளாக பிறந்தவர். நக்மா இவருடைய சகோதரி ஆவர். jyothika செப்டம்பர் பதினொன்னாம் தேதி நடிகர் surya வை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு தியா மற்றும் தேவ் என்ற இரு குழந்தைகள் உள்ளன. நடிகர் அஜித்துடன் நடித்த வாலி திரைப்படத்தின் மூலம் இவர் பல விருதுகளையும் பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து இவர் இடையில் சினிமா பக்கம் வராமல் இருந்தார். ஆனால் இப்பொழுது மீண்டும் மிகவும் தரமான கதைகளை தேர்வு செய்து நடித்து வருகிறார். இவர்களுடைய சொத்து மதிப்பு குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி பார்த்தால் சென்னை மற்றும் மும்பையில் வீடுகள், விலையுயர்ந்த கார்கள் என வைத்திருக்கும் இவரின் சொத்து மதிப்பு ரூபாய் முன்னூத்தி முப்பது கோடிக்கு மேல் இருக்கும் என கூறப்படுகிறது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.